அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். உத்திரட்டாதி நட்சத்திர பலன். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் நம்ம பிறந்திருப்போம். இப்போ இந்த இருபத்தேழு நட்சத்திரமும் ஒன்பது கிரகங்களுக்குள்ள அடக்கம். ஒன்பது கிரகங்களுக்கும் ஒரு ஒரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் வீதம் இருக்கு. நம்ம பிறக்கும் பொழுது இந்த ஒன்பது கிரகமும் இருபத்தேழு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் இருக்கும். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா உடல் காரகன், மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது நம்ம பிறக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்தை வச்சுதான் ராசி கணக்கிடப்படுகிறது. ராசியை வச்சுதான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே கணக்கிடப்படுகிறது. அதை விட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை தரக்கூடிய தசாபுத்தி தீர்மானிப்பதற்கும் இந்த ஜென்ம நட்சத்திரம் தான் செயல்படுகிறது. இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒருத்தர் விசாக நட்சத்திரத்துல பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. விசாக நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? குருவுடைய நட்சத்திரம். அப்ப அவருக்கு முதல்ல வரக்கூடிய திசை குரு மகா திசை, அடுத்தது சனி திசை, அடுத்தது புதன் திசை, இப்படிதான் வரும். அப்ப அவ்வளவு முக்கியம் ஒருவருக்கு ஜென்ம நட்சத்திரம். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒருவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறக்கும் பொழுது அவருடைய பொதுவான குணநலன்கள் என்ன, அவர் எந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்கள்ல துணிஞ்சு செய்யலாம், அவர் வாழ்க்கை முழுவதும் வெற்றிகர மனிதராகவும் அதிர்ஷ்டகர மனிதராக மாறுவதற்கான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம், மீன ராசியிலே, அதாவது காலச்சக்கரத்துக்கு கடைசி ராசி மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். அதே போல சனி சனியுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதியில மகாவிஷ்ணு பிறந்திருக்காரு. அதாவது அவதாரங்கள் இல்லாம அவர் மகாவிஷ்ணு அப்படிங்கிற அம்சமாக பிறந்தவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தான் மகாவிஷ்ணு பிறந்தது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த உடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா கத்தி போன்ற வடிவம். அதாவது இதோட சிம்பிள் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு சிம்பிள் இருக்கும் இல்லையா, அது கத்தி போன்ற வடிவம். மரம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம்னு சொல்லுவாங்க. வே அந்த நம்ம அம்மனுக்கு எல்லாம் வழிபாடு செய்கிறோம் இல்லையா, வேப்ப மரம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம். அந்த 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 மரத்துக்கு அதிபதி யாருன்னா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னா வேப்ப மரம் பரா வச்சு வளர்த்து பராமரித்தாலே போதும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் கோட்டான், இதோடைய பறவை பார்த்தீங்கன்னா கோட்டான், நைட்டில் கத்தும் இல்லையா, கோட்டான் கத்து கத்துறது. அப்போ இதோடைய பறவை வந்து கோட்டான். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தேவதை யார் அப்படின்னா காமதேனு. அதாவது சொர்க்கத்தில் வாழ்றதா சொல்கிறாங்க இல்லையா, இந்திர இந்திர இந்திரனுடைய இந்த இந்திர ராஜாவுடைய சொர்க்கத்தில் வாழக்கூடிய காமதேனு, வேண்டியது வேண்டியவருக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்கக்கூடியது காமதேனு. காமதேனு தான் இதோடைய அதிதேவதை. இதோட மிருகமே பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி பசு தான். அப்போ காமதேனு அப்படிங்கிறது தான் இதோடைய அம்சம், இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய அம்சம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே இவங்க நிறைய பேர்த்துக்கு உதவி செய்வாங்க. அதாவது நிறைய பேர்த்துக்கு கை தூக்கி விடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வளர்ந்துருவாங்க. இவங்க யார் யாரெல்லாம் கை தூக்கி விடுறாங்களோ அவங்க எல்லாமே வளர்ந்துருவாங்க. இவங்க நிறைய பேர்த்துக்கு உதவி செய்வாங்க, அவங்க எல்லாமே பெரிய ஆள் ஆயிடுவாங்க. ஆனால் இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க வந்து வரமாட்டாங்க. அதை வந்து இவங்க மற்றவங்களுக்கு சொல்லி காட்டுவாங்க, நான் இல்லைன்னா இவங்க வளர்ந்துருக்க முடியாது, ஆனாலும் எனக்கு ஒரு பிரச்சனைனா இவங்க யாரும் வரல அப்படிங்கிறத இவங்க சொல்லியும் காட்டுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான நம்ம நிறைய பேர்த்துக்கு இவங்க காட்ஃபாதர்னு சொல்கிறோம் இல்லையா, நிறைய பேர்த்தோடைய வளர்ச்சிக்கு இவங்க உறுதுணையாக இருப்பாங்க. ஆனால் இவங்க வளர்ச்சி யாரும் வந்து உதவி செய்ய மாட்டாங்க. அதை இவங்க வெளியே சொல்லவும் செய்வாங்க. இவங்க இந்த நான் இல்லைன்னா இந்த நிலைக்கு இவர் வந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் செய்வாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது ஃபுட் பாய்சன் ஆகிறது, இந்த மாதிரியான சாப்பாடு சம்பந்தமான எந்த விதமான நோய்களாக இருந்தாலும் அதில் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீர் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல் இந்த மாதிரியான நீர் சம்பந்தப்பட்ட எந்த நோய்கள்லையும் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தாட்ஸ் நிறைய வரும். அதாவது பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரம் தாட்ஸ் வருதுன்னா அது இவங்களுக்கு எல்லாமே வரும். அப்போ அந்த மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய தியானம் இந்த மாதிரியான பயிற்சிகளை இவங்க முறையாக கையாளணும். நிறைய தான தாட்ஸ் வர்றதுனால நல்ல தியா தாட்ஸை உருவாக்கி ஈர்ப்பு விதியை இவங்களுக்கு ஈஸியாக செயல்படும். லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, ஈர்ப்பு விதியை செயல்படும், ஈர்ப்பு விதி தத்துவம் இவங்களுக்கு சிறப்பாக செயல்படும். ஏன்னா இவங்க எப்பவும் எதையாவது சிந்தி சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறவங்க. அதனால கண்டிப்பாக ஈர்ப்பு விதி இவங்களுக்கு மிக அற்புதமாக செயல்படும். ஏன்னா நிறைய தாட்ஸ் வரும், அதை நல்ல தாட்ஸாக உருவாக்கி அதை மன மனசை ஒருநிலைப்படுத்தி அதில் வெற்றி பெறுவதற்கான மிக அற்புதமான நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அந்த குடும்பத்தில் தாயாருடைய ஆதிக்கம் இருக்கும், இல்லைன்னா தாய்க்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கமிஷன், ஏஜென்சி இந்த மாதிரியான தொழில், அதே மாதிரி உணவு சம்பந்தமான ஒரு இப்போ மளிகை கடை முதல் கொண்டு சாப்பாடு, தண்ணி இந்த மாதிரியான எந்த விதமான உணவு சம்பந்தமான தொழில்களும் இவங்களுக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு நட்சத்திரம் இருக்குது, பூர நட்சத்திரம். அதாவது பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமத்தை தவிர்த்து, சந்திராஷ்டமம் மீனராசி சந்திராஷ்டமத்தை தவிர்த்து இவங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரம்னா பூர நட்சத்திரம். அதாவது அன்றைய தினம் பூர ஒரு ஒரு மாதத்துலேயும் பூர நட்சத்திரம் இல்லையா, பூர நட்சத்திரத்தில் புதிய தொழில் தொடங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, அல்லது பிரயாணம் போகிறதோ, அதே மாதிரி திருமணமோ, எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளும் புதிய முயற்சிகளையும் பூரம் நட்சத்திரம் வரும் நாளன்று இவங்க தவிர்க்க வேண்டும். பூர நட்சத்திரத்தை இவங்க முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய வேதை வந்து பூர நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே ஃபஸ்ட்டு திசை அப்படின்னா அது வந்து சனி மகா திசை தான் இருக்கும். பெரும்பாலும் பத்தொம்போது வருஷத்தில் கர்ப்பத்தில் சென்றது போக அப்படின்னு சொல்லி போடுவாங்க இல்லையா. அப்போ சனி மகா திசை உங்களுக்கு பெருசாக நன்மை செய்யாது. ஆனால் அந்த படிக்கிற வயசில் பார்த்தீங்கன்னா புதன் தசை வந்துடும் பதினேழு வருஷம்.
சூப்பரான கல்வி கொடுக்கும், மிக அற்புதமான குடும்ப வளர்ச்சி கொடுக்கும். கருத்த பிள்ளைகிற வியாபாரம், கல்வி, இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக பதினேழு வருஷம் புதன் மகா திசை இவங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஆனால் இந்த கல்யாண வயசு சமயத்தில் இவங்களுக்கு கேது திசை வரும். அப்போ தான் இவங்களுக்கு செக் வரும். அப்போ திருமணம் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த கேது மகா திசை ஏழு வருஷம் இவங்க இருக்கிறத வச்சு கஞ்சி குடிச்சிட்டு போங்கிற பாலிசியை கையில் எடுத்து கேது மகா திசையை ரொம்ப ரொம்ப இவங்க கவனமாக கையாளணும். மறுபடியும் சுக்கிர தசை இவங்களை டாப்பில் உயர்த்திடும். அதாவது சுக்கிர தசை வந்து இவங்களுக்கு கரெக்டான வயசில் வரும். அதனால் பொன், பொருள், கௌரவம், அந்தஸ்து, வீடு, வண்டி, வாகனம், இந்த மாதிரியான அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய திசையை இவங்களுக்கு சுக்கிர மகாதசை தான் பிரமாதமாக இருக்கும். கேது மகாதசை மட்டும்தான் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய திசை அப்படின்னா அது எங்கே இருந்தாலுமே. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி, ஏதாவது ஒரு பௌர்ணமிக்கு துர்காதேவிக்கு இருபத்தி ஏழு எலுமிச்சம்பழ மாலை கோத்து வழிபாடு செய்யலாம். ஒரு ஒரு பௌர்ணமிக்கு இல்லைன்னா ஒரு துர்காதேவின்னு இல்லை ஏதாவது உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மனுக்கு ஒரு ஒரு பௌர்ணமிக்கும் இருபத்தி ஏழு எலுமிச்சம்பழ மாலை கோத்து உங்கள் கையால் யாருடைய உதவியும் இல்லாமல் உங்கள் கையாலே கோத்து நீங்கள் சாத்தும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். அதே போல் சிவபெருமான் வழிபாடு, அதே போல் பார்த்தீங்கன்னா ம மகாவிஷ்ணு பிறந்தார் இல்லையா, அப்போ மகாவிஷ்ணு வழிபாடு, காமதேனு வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையை முழுவதும் வெற்றிகர மனிதராகவும் அதிர்ஷ்டகர மனிதராகவும் மாறுவதற்கு இந்த வழிபாடுகளும் பரிகாரங்களும் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.